வெகு காலத்துக்கு முன் பழமுதிர்ச்சோலை என்ற நாட்டை மன்னன் பலவர்த்தன் ஆண்டு வந்தார். அவர் நீதி நெறி தவறாதவர், வாய்மை நிரம்பியவர், உண்மை பேசுபவர், தன்னை போலவே தன் குடிமக்களும் இருக்க வேண்டும் என்று விரும்புபவர். அவருக்கு திருமணமாகி நீண்ட நாட்களாகியும் குழந்தைகள் இல்லை. தனக்கு பின் இந்த நாட்டை ஆள தக்க வாரிசுகள் இல்லாததால் தன் நாட்டு மக்களில் நீதியும் நேர்மையும் தவறாத உண்மையான ஒரு இளைஞனை கண்டுபிடித்து அவனை மன்னனாக்க வேண்டும் என்று விரும்பினார். இதற்காக யாருடைய ஆலோசனையும் நாடவில்லை. அவரே மிகச்சிறந்த அறிவாளியாக இருந்தபடியினால் பல நாட்கள் யோசித்து ஒரு முடிவு செய்தார். நாட்டிலுள்ள வீரமிக்க இளைஞர்களை அழைத்து வில் போட்டி நடத்தினார். அதில் வென்றவர்களை அழைத்து வாள் போட்டி நடத்தி பரிசீலனை செய்தார். அதன் பின் வாய்மொழி கேள்விகள், சமயோசிதமான கேள்விகள் என்ற இராணுவத்துக்கு ஆள் எடுப்பதைப் போல அவர்களை சோதித்தார். கடைசியாக 10 இளைஞர்கள் தேறினர். அவர்களை மன்னர் அழைத்து அவர்கள் அனைவரிடமும் தனித்தனியாக ஒரு செடியின் விதையை கொடுத்தார். இந்த விதையை ஒரு தொட்டியில் போட்டு வளர்த்து கவனமுடன் கண்காணித்து 6 மாதம் சென்ற பிறகு வளர்த்த செடியுடன் என் முன் வர வேண்டும். இதுதான் நான் உங்களுக்கு வைக்கக்கூடிய இறுதி கட்ட சோதனை என்றார். 10 பேரும் அதனை வாங்கி கொண்டனர். அதில் சாந்தனு என்ற வாலிபன் ஒருவனும் இருந்தான். எல்லோரும் மன்னர் சொன்னபடி அந்த விதையை தொட்டியில் போட்டு சிறந்த உரங்களையும் எருவையும் இட்டு வளர்க்க ஆரம்பித்தனர். சாந்தனுவும் அப்படியே செய்தான். ஆனால் என்ன காரணத்தினாலோ அவனது விதை முளைத்து செடியாகவில்லை. மற்றவர்களின் வீட்டுக்கு போய் அவர்கள் செடி வளர்ந்திருக்கிறதா என்று அவன் கண்காணித்தான். என்ன ஆச்சரியம்! மற்றவர்களின் விதையானது நன்றாக முளைவிட்டு இலைவிட்டு செழித்து வளர ஆரம்பித்திருந்தது. வீட்டுக்கு வந்த சாந்தனு தன்னிடம் உள்ள விதையை செடியாக எல்லா விதமான முயற்சிகளையும் செய்தான். ஆனால் என்ன காரணத்தினாலோ அந்த விதை முளைக்கவில்லை. முளைக்காத விதையை ஒருவேளை மன்னர் தனக்கு தந்திருப்பாரோ என்று எண்ணினான். மறுகணமே, ச்சே, என்ன மோசமான எண்ணம்! எல்லோருக்கும் கொடுத்தது போலத்தான் எனக்கும் கொடுத்தார். என் விதை முளைக்கவில்லை என்றால் அது என் துரதிர்ஷ்டம். மற்றவர்கள் விதை எல்லாமே முளைத்திருப்பது அவர்களுடைய அதிர்ஷ்டம். 6 மாதம் வரை பொறுத்திருந்து பார்ப்போம். அப்போதும் விதை முளைக்காவிட்டால் அரசே, என் விதை மட்டும் முளைக்கவில்லை என்று உண்மையை கூறிவிடுவோம். அதற்காக மன்னர் நான் சரியாக செடியை பராமரிக்கவில்லை என்று கருதி எனக்கு தண்டனை கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்வோம் என்று கருதினான். 6 மாதம் சென்றன. வெற்றி பெருமிதத்துடன் மீதியுள்ள 9 பேரும் தங்கள் கையில் தொட்டியை ஏந்தி வந்தனர். அதில் 2 அடி நீளத்திற்கு செடி வளர்ந்திருந்தது. அது ஆரோக்கியமாக இருந்தது. மன்னர் எல்லோருடைய தொட்டிகளையும் பார்த்து கொண்டே வந்தார். அவர் இதழ்களுக்கிடையில் புன்முறுவல் ஒன்று நெளிந்தது. சாந்தனுவிடம் வந்ததும் அவன் காலி தொட்டியுடன் நிற்பதை கண்டவுடன் மன்னர் முகம் மாறியது. நடுநடுங்கி போனான் சாந்தனு. அவனையே உற்று பார்த்த மன்னர் அவனிடம் அதிகாரமாக கேட்டார், உன்னுடைய பெயர் என்ன? என் பெயர் சாந்தனு அரசே, தயவு செய்து என்னை மன்னிக்க வேண்டும். நான் 6 மாத காலமாக இந்த விதையை செடியாக்கவே எவ்வளவோ பாடுபட்டேன். ஆனால் உண்மையிலேயே என்னால் அதை செடியாக்க முடியவில்லை. என்னை நம்புங்கள் அரசே என்று மண்டையிட்டு கதறினான். இன்னும் நீங்க லைக் பண்ணலன்னா ஒரு லைக் பண்ணுங்க. மன்னர் கீழே குனிந்து அவனை தூக்கி நிறுத்தி தன் மார்போடு அணைத்துக் கொண்டார். எதிர்கால மன்னனை தேர்ந்தெடுக்கவே இப்போட்டிகளை வைத்தேன். அதில் வென்றவனாக இந்த சாந்தனுவை அறிவிக்கிறேன். இவன்தான் எதிர்கால மன்னன் என்றார். இதை கேட்ட அனைவரும் வியப்படைந்தனர். முதல் மந்திரி எழுந்து, அரசே, தாங்கள் சொன்னபடி ஒரு செடி கூட வளர்க்க தெரியாத இந்த வாலிபனா எதிர்கால மன்னன்? மன்னருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து செடியை கண்ணும் கருத்துமாக பராமரிக்காமல் சோம்பேறித்தனமாக இருந்துவிட்டு வெறும் பூந்தொட்டியை காட்டிய இவனா இந்த நாட்டு மன்னன் என்று கேட்டார். அமைச்சரே, நீங்கள் தவறாக புரிந்து கொண்டீர்கள். இவன் அவனால் ஆகக்கூடிய முயற்சிகளை எல்லாம் செய்து பார்த்தான் என்பதை நான் நம்புகிறேன். ஏன் தெரியுமா? நான் 10 இளைஞர்களுக்கும் செடி வளர்க்க கொடுத்த 10 விதைகளும் நன்றாக வேக வைக்கப்பட்டு உலர்த்தப்பட்ட விதைகள். அதில் எந்த செடியும் முளைக்காது. என்னிடமிருந்து பரிசுகளோ பதவியோ பெறுவதற்காக மற்ற இளைஞர்கள் வேக வைக்கப்பட்ட விதைகளை தூக்கி எறிந்துவிட்டு அதற்கு பதிலாக அதே போன்ற நல்ல விதைகளை வாங்கி பயிரிட்டு செடிகளாக்கி கொண்டு வந்திருக்கின்றனர். ஆனால் சாந்தனு அப்படி செய்யவில்லை. அரச கட்டளையை ஏற்று 6 மாத காலம் போராடி பார்த்திருக்கிறான். விதை முளைக்கவில்லை என்றதும் அதை உள்ளபடியே என்னிடம் அறிவிக்க காலி தொட்டியுடன் வந்தான். உண்மையை சொல்லும் போது என்னால் அவனுக்கு தண்டனை ஏற்பட்டால் கூட அதை தாங்க சித்தமாயிருந்திருக்கிறான் என்பதை அவன் செயல், பார்வை, பேச்சு, வார்த்தை, நடத்தை மூலம் அறிந்து கொண்டேன். இப்படி நேர்மையாக நடந்து கொண்டதன் மூலமாக அவனால் நிச்சயம் நாடு செழிக்கும் என்றுதான் அவனை மன்னனாக அறிவித்தேன். மன்னரின் அறிவு கூர்மையை எண்ணி அனைவரும் வியந்து பாராட்டினர். அங்கிருந்த செடி வளர்த்த ஏனைய இளைஞர்கள் அரசனிடம் மன்னிப்பு கோரினர். அரசனும் அவர்களை மன்னித்தார். ஒரு குரு தன் மாணவர்களை சோதிப்பதற்காக அழைத்து அவர்களிடம் அவர்களுடைய வீட்டிலிருந்து அரிசியை திருடி வரும்படி கூறினார். ஆனால் அரிசி திருடும் போது யாரும் அவர்களை பார்த்திடக்கூடாது என்ற ஒரு நிபந்தனையை விதித்தார். ஒரு வாரத்திற்கு பிறகு ஒருவரை தவிர அவருடைய சீடர்கள் அனைவருமே அரிசி கொண்டு வந்தார்கள். அவர்கள் அனைவரும் வீட்டிலிருந்த அரிசியை திருடும் போது யாரும் அவர்களை கவனிக்கவில்லை என்றும் அவர்களுக்கு கொடுத்த பணியை சரியாக முடிக்க முடிந்தது என்று அனைவரும் மகிழ்ச்சி அடைந்தனர். அரிசி கொண்டு வராமல் வெறுங்கையுடன் வந்த சீடரிடம் காரணத்தை கேட்க அவன் அவரிடம், வீட்டில் உள்ளவர்களுக்கு தெரியாமல் அரிசி திருடுவதற்கு கடினமாக முயற்சி செய்தேன். ஆனால் என்னுடைய மனசாட்சி நீ அரிசி திருடுகிறாய் என்றது. அதனால் என்னால் அரிசி திருட முடியவில்லை என்றார். நாம் எதை செய்தாலும் ஒரு நபரிடமிருந்து மட்டும் அதை மறைக்க முடியாது. அது உன்னுடைய மனசாட்சி. எப்போதாவது தவறு செய்ய முயலுகையில் எல்லோரிடமும் இருந்து அதை மறைத்தாலும் கூட நம்முடைய மனசாட்சியிடம் அதை மறைக்க முடியாது. எனவே நாம் தவறான விஷயங்களை எதையும் செய்யக்கூடாது. ஒரு மன்னன் பணம் தேவை உள்ளவர்கள் ஒரு குறிப்பிட்ட நாளில் அரண்மனைக்கு முன்பு வந்து வாங்கிக் கொள்ளுங்கள் என்று அறிவிப்பு செய்தான். நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து மக்கள் திரண்டனர். அப்போது அங்கே வருகை தந்த அந்த மன்னன் ஒரு அறிவிப்பை வெளியிட்டான். என்னிடம் எல்லோருக்கும் கொடுக்கும் அளவிற்கு பணம் உள்ளது, ஆகவே யாரும் அடித்துக் கொள்ளாமல் வரிசையாக நில்லுங்கள் என்றானாம். உடனே அனைவரும் வரிசையாக நின்றனர். வரிசை பல கிலோமீட்டர் தூரம் வரை நீண்டது. அப்போது மீண்டும் ஒரு அறிவிப்பை வெளியிட்டான் அந்த மன்னன். அதாவது முதலில் நிற்பவருக்கு 1 ரூபாயும், இரண்டாவதாக நிற்பவருக்கு 2 ரூபாயும், ஆயிரமாவதாக நிற்பவருக்கு 1000 ரூபாயும், லட்சமாவது நிற்பவருக்கு 1,00,000 ரூபாயும் என கண்டிஷன் போட்டுவிட்டு ஒவ்வொருவராக வாருங்கள் என அழைத்துள்ளான். முதலில் நின்றவர் இங்கு என்ன நடக்கிறது என்று ஒதுங்கிவிட்டார். இரண்டாவதாக நின்றவர் தாகமாக இருக்கிறது, தண்ணீர் குடிக்கப் போகிறேன் என சென்று விட்டார். மூன்றாவதாக நின்றவரும் நகர்ந்து விட்டார். இப்படியே முதலில் ஒதுங்கிய 3 பேரும் வரிசையின் கடைசியில் சென்று அங்கு கடைசியாக இணைந்து கொள்வோம் என்று பேசிக்கொண்டார்கள். இப்படியே அடுத்தடுத்த வரிசையில் வந்தவர்கள் எல்லோரும் ஒவ்வொருவராக கலைந்து கொண்டே சென்றார்கள். யாருமே உதவிகள் பெற வரவே இல்லை. மனித ஆசை எப்போதுமே பேராசைதான். இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.